இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ஒரு ராசி, புதனை அதிபதியாக கொண்ட ஒரு ராசி, காற்று ராசி. முடிவுகளை டக்குன்னு எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் யோசிப்பாங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது மனம் குழம்புவாங்க. அதனால இது கொஞ்சம் குழப்பமான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசிக்காரங்க மற்றவங்களுடைய கருத்துக்களை எப்பவுமே கேட்பாங்க. கேட்டு தான் ஒரு ஃபைனலாக ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க. டக்குன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க மாட்டாங்க. ரகசியம் காக்க தெரியாத ஒரு ராசி, எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசிட்டு நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு ராசியும் இந்த மிதுன ராசி அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் மூணு நான்கு பாதம், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதம், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம்லாம் இந்த மிதுன ராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் கொஞ்சம் யோசித்து அலசி ஆராய்ஞ்சி அப்புறம்தான் முடிவுகளை எடுப்பாங்க. இதை தான் சொல்லுவாங்க, சூதனமாக செயல்படக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு இந்த மிதுன ராசி என்பவர்களை சொல்லலாம். வியாபார ஸ்தலம் இவங்க செஞ்சாங்க, வியாபாரம் செஞ்சாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ராசி. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடல் தாண்டி ஏதாவது வியாபாரம் செஞ்சாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னே சொல்லலாம். பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி என்பர்கள் பொதுவாகவே படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு ராசி. ஏன்னா புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதனால புத்தி கூர்மை ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லலாம். எதையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம், ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். கல்வியெல்லாம் நல்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. நிதி சார்ந்த துறையிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி ஜோதிடம், வியாபாரம், எழுத்து சார்ந்த துறையெல்லாம் நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ராசியாக இந்த மிதுன ராசி அமையும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மேடை பேச்சாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா புதன் ஸ்தானம் மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஜோதிடத்தில் அதிக ஆர்வம் இருக்கும். ஆசிரியர் தொழிலில் அவங்க அமோகமாக செய்வாங்க. சினிமாவில் பார்த்தீங்கன்னா இந்த கார்டூன் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களாம் இந்த மிதுன ராசி என்பவர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. உடல் உழைப்போட புத்திசாலித்தனத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப இனிமையாக பேசி மற்றவங்களை வசிக்கப்படுத்தக்கூடிய அந்த திறன் படைத்தவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசி என்பர்கள் மனைவியெல்லாம் பேசியே கவரக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மனைவி பேச்சை கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குழந்தையா இருக்கும்போதே நல்ல ஒரு பேச்சாற்றல் உள்ளவங்களாக இந்த மிதுன ராசி குழந்தைகள் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
அதே மாதிரி இவங்களுக்கு குணம் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும். அடுத்தவங்க ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா உடனே அவங்க பக்கம் பேச, ஆமாம் சாமி நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் ஒரு சிலர் மத்தியில் பார்க்கும்போது கொஞ்சம் சுயநலக்காரங்களாக அவங்க தென்படுவாங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இவங்க இருந்தாங்கன்னா நல்ல ஒரு அமைப்புள்ள ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லலாம். அடிக்கடி பார்த்திங்கன்னா எதிரிகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் உங்க உங்ககிட்ட உறவினர்கள் போல பழகி நண்பர்கள் போல ப பழகி ஏமாற்றுவாங்க, உறவாடி கெடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி உறவாடி உங்ககிட்ட கெடுத்துருவாங்க. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் இவங்களுக்கு எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் நான்கு கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்கு. ஏழு கூடிய குரு ராசியில வந்து அமர்வதால ஏழாம் இடத்தை பார்க்கறதும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதும் நல்ல ஒரு அமோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட சுக்கிரனும் புதனும் இணைந்து இருக்கிறது ரொம்ப ஒரு யோகமான காலகட்டம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திடீர் திடீர்னு கிடைக்கும். புதன் உங்களுடைய ராசி அதிபதியும் இணைந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மூன்றாம் இடத்துல கேது வந்து அமர்ந்திருக்கிறார். ஆன்மீக எண்ணம் கொஞ்சம் அதிகமாகும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வரலாம், மனம் கொஞ்சம் குழப்பமா இருக்கு, ஒரு தெளிவு கிடைக்கணும், ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அதே மாதிரி கோவில்களுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த நன்கொடையோ அல்லது உங்களால் மு முடிந்த உடல் உழைப்பையோ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொடுப்பீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் சென்று வர்றது ஒரு மன அமைதியை கொடுக்கும் அப்படின்னா கூட இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம், நன்கொடை ஏதாவது வழங்குறது, இது உங்களுக்கு இன்னொரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய மனிதர்களோட ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது ஓரளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். முக்கியமான சித்தர்களுடைய ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் வருகின்ற வாரம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதையுமே கரெக்டாக கொண்டுட்டு போகிறோம், கரெக்டாக செயல்படுத்தணும் அப்படின்னு திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக அமையும். நினைத்ததை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக நான் திருமண வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஆனால் நல்ல ஒரு வரன் அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சியில் இறங்குவீங்க. ஓரளவுக்கு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக நான் அந்த பழைய வாகனத்தையே ஓட்டிகிட்டு இருக்கிறேன், ஒரு புதுசாக ஒரு வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய நாளாக ஆசை மட்டும்தான் இருந்தது, ஆனால் அதை செயல்படுத்த முடியல. இப்போ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். கரெக்டாக வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா புதிய வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தில் இந்த மிதுன ராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் இணைந்திருக்காங்க. நண்பர்களால் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், தேவையற்ற மன வருத்தங்கள், கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் ஏற்படும். அது உங்களுக்கு மன அமைதியை கொஞ்சம் குறைக்கலாம். கவனமாக செயல்படணும். நண்பர்கிட்ட பேசும்போது குடும்ப விஷயங்களை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்க வேண்டாம். அதுதான் உங்களுக்கு ஒரு சில இடத்துல கொஞ்சம் பிரச்சனையாக முடியும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. ஒரு சிலருக்கு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். அது மாதிரி முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தை மூலியமாகவே ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரலாம். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்காங்க. தந்தை தந்தை மூலியமா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் வரும். ஆடம்பர செலவுகளை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சேமிப்பை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ஏற்படும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதியெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்திராஷ்டமம் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் அபிராமி அந்தாதியை படிச்சுட்டு வாங்க. ஏதாவது ஒரு பாடலை தினமுமே பாடி அபிராமியை வழிபட்டுட்டு வாங்க. மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கு போட்டு வழிபடுங்க. அன்னையோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூன்று மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வேகமும் விவேகமும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். இப்போ வேகமும் விவேகமும் நிறைந்திருக்கு. சுக்கிரனும் ராசியில் இருக்கிறார், புதனும் ராசியில் இருக்கிறார். சு அந்த புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை ஏற்படும் போது நல்ல ஒரு மகிழ்ச்சியை இந்த மி மிருகசீரி நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். லாபாதிபதி சத்ரு ஜெயஸ்தானத்தில் வந்து அமரும்போது, செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது செயலில் கொஞ்சம் வேகம் இருக்கும். நினைத்ததை சாதிச்சு முடிப்பீங்க. உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சரியாகும். வீண் வழக்கு வம்பு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்படணும். அதே மாதிரி பழைய பொருள்களை விற்றுட்டு புதிய பொருள் வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணம் இந்த காலகட்டத்தில் இந்த மிருகசீரி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். அதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் அமையும். அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும்னா பழைய வாகனத்தை பார்த்துட்டு அதை புதிய வாகனம் வாங்குறது, அதே மாதிரி பழைய வீட்டை ஏதாவது மாற்றிட்டு புதுசாக ஏதாவது வீடு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும் அப்படின்னே சொல்லலாம். சகாயஸ்தானத்தில் சூரியன் சப்தமஸ்தானத்தில் வந்து அமரும் போது உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எல்லாமே பூர்த்தியாகும்.
மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய யோகக்காரகன் ராகு கர்மகாரகனுடைய சனியோட பார்வையில் இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. பெரிய மனிதர்களுடைய அன்பு ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும். செய்கிற வேலையை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. மேலதிகாரியோட அன்பு ஆதரவு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முடிந்த அளவுக்கு புதிய நண்பர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் குடும்ப விஷயங்களை அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா நாணக்காரகன் உங்களுடைய நட்சத்திர அதிபதியாக இருக்கிறதுனால, குரு இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, ஜென்ம ராசியில் வக்கரகம் பெற்று இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் திடீர் திடீர்னு வரும். நினைத்தது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க, ஓரளவுக்கு ஆதாயத்தை பெறலாம். சூரியன் செவ்வாயோட இணைவு இருக்கிறதுனால வேகம் விவேகம் ரெண்டும் நிறைந்திருக்கிறதுனால எடுக்கிற முயற்சி நல்ல ஒரு வெற்றியாக அமையும். அடுத்தடுத்து வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜனவரி ஜனவரியிலேருந்து நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை துணை வழியில் கூட ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. படிப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு இருந்தீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெங்கடாஜலபதி வழிபட்டுட்டு வாங்க, எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி.